அந்த அங்கன்வாடி பணியாளர்கள் தகுதி வாய்ந்த பணியாளர்களுக்கு உரிய ஆசிரியர் பயிற்சி அளித்து அவங்களே நியமிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க.
அவருடைய கோரிக்கையை பொறுத்தவரையிலும் சமூக நலத்துறை தான் அதை ஆய்வு செய்ய வேண்டும். எங்கள் துறையிலே 14,000 ஆசிரியர்கள் சர்ப்ளஸாக இருக்கிறார்கள். இந்த 14,000 ஆசிரியர்களை வைத்துக்கொண்டு 2742 பள்ளிகள் தான் இப்போது அங்கன்வாடியிலே LKG UKG வகுப்பறையில் துவங்கப்பட்டிருக்கிறது. அதற்கான தேவை நம்முடைய ஆசிரியரிடத்திலே இங்கே கற்றுத்தருகிற ஆசிரியரிடத்திலே இருக்கின்ற போது அங்கன்வாடியிலே சிறந்த பயிற்சி பெற்ற ஆசிரியர் பயிற்சி பெறப்போகிற அந்த அவர்களுக்கு வழங்கப்படுமா என்ற கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கிறது. அதற்கும் அரசு இரு துறைகளின் சார்பாக அதை ஆய்வு செய்யும். இப்போது நாம் கொடுக்கப்பட்டிருக்கிற கேள்விகளை இப்போது இருக்கின்ற சிலபஸுடைய அதை படித்தாலே அதற்கு கேள்விக்கான விடைகள் அங்கே இருக்கிறது. அதை படித்து அவர் தேர்வு செய்தால் மட்டும்தான் அவர் சிறந்த ஆசிரியர்களாக மாணவர்களுக்கு பணியாற்ற இயலும். ஆகவே அந்த முறையில் தேர்வுத்தாள்கள் கொஞ்சம் கடினமாகத்தான் இருந்திருக்கக்கூடும், இல்லை என்று மறுக்கவில்லை. இருந்தாலும் கூட அதை ஆசிரியர்கள் கற்றுக்கொண்டு இப்போது நடைபெறுகிற சிலபஸில் இருக்கின்ற விடைத்தாள்கள் அதில் இருக்கிறது. அதை முழுமையாக அவர்கள் தெரிந்து அடுத்த தேர்வு வருகின்ற போது எழுதினால் மட்டும்தான் வெற்றி பெற இயலும்.
சார், அப்போ அடுத்த தேர்வு அந்த ஆசிரியர் இந்த தேர்வு தோல்வி அடைந்த ஆசிரியர்களுக்கு அடுத்த தேர்வு மீண்டும் வாய்ப்புங்க.
வாய்ப்பு இருக்கிறது. எத்தனை வேண்டுமானாலும் தேர்வு எழுதலாம்.
இல்லை சார், இப்போ பணியில் இருக்கிற 1500 ஆசிரியர்கள் 2 பேரும் 3 பேர் தான் சார் தேர்ச்சி அடைஞ்சிருக்காங்க.
இல்லை, பணியில் இருக்கின்ற ஆசிரியர்கள் இப்போது தனியார் பள்ளியிலே நம்முடைய அரசு உதவி பெறுகிற பள்ளியிலே இருக்கிறார்கள். அவர்களுக்கான மீண்டும் ஒரு பயிற்சியை நாங்கள் அளிக்க இருக்கிறோம். ஒரு வார காலத்திற்கு பயிற்சி அளித்து முடித்தவுடனேயே தேர்வு எழுதுவதற்கு வாய்ப்பு அளிக்கப்படும். அப்படி வாய்ப்பு அளிக்கின்ற போது அவர்களுக்கும் பாதுகாப்பு கிடைக்கும்.